Welcome to Sagas Lifestyle. கல்பாஸ் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேட்டூர் டேமில் ஃப்ரெஷ்ஷான கல்பாஸ் மீன் கிடைக்கும். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கிலோ 150 ரூபா. கழுவுறதுக்கு கிலோவுக்கு 20 ரூபா வாங்குவாங்க. அழகாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. லெமன் ஜூஸும் கல்லுப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. வறுவலுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சாச்சு. அதில் தேவையான பொடிகள் போட்டுடலாம். கல்பாஸ் மீன் வறுவல் ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். ஒரே சைஸில் அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வறுவல் ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நிறைய மீன், அதனால 2 ஸ்பூன். கொஞ்சமாக இருந்தால் 1 ஸ்பூன் போதும். எப்போ விட மீன்களுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அதிகம் போடுறது நல்லது தான். மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனு, அதனால் 4 போடுறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் போட்டேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போடலாம். இந்த காஷ்மீர் மிளகாய்த்தூளில் காரம் அதிகம் இருக்காது, நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். சோள மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மீனில் மசாலாங்களாம் நல்லா கலந்துருக்கும், அதுக்காக தான் சோள மாவு போடுறது, அதிகம் போட வேண்டியதில்லை. 2 ஸ்பூன் போட்டாச்சு சோள மாவு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் உப்பு போடுறேன். அளவு தெரியும், அதனால் கையிலேயே 1 ஸ்பூன் இப்போ அரை ஸ்பூன்ற அளவில் போட்டிருக்கேன். இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். 2 லெமனை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 லெமனையும் பிழிஞ்சு விட்டுறலாம். இந்த மீனில் லெமன் ஜூஸ் ஊற்றுறப்ப டேஸ்டி ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணிலாம் தேவையில்லை. இந்த லெமன் ஜூஸ்லேயே அந்த மீனில் இருக்க ஈரப்பதமுமே இதுக்கு போதும். நல்லா கலந்துரும். நல்லா கலந்து விடலாம். கையாலேயே நல்லா கலந்து குலுக்கி விடலாம். நல்லா கலந்துரும். எல்லா மீன்லேயும் மசாலா படுற மாதிரி கலந்து விடலாம். நல்லா குலுக்கி கலந்து விடலாம். எல்லாம் நல்லா கலந்தாச்சு. எல்லா மீன்லேயுமே மசாலா பட்டிருக்கு. ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விடலாம். மூடி போட்டு வைக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும்.
ரொம்பவும் ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஊறிடுச்சு. கடாயை வச்சு எண்ணெய் காய வச்சு மீனெல்லாம் போட்டாச்சு. நம்ம மேட்டூர் டேம்லேயே ஃப்ரெஷ்ஷான மீன். நம்ம வீட்டுக்கு எதிரிலேயே ஆறு ஓடுது. அங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தருவாங்க. தினமும் விதவிதமான மீன் கிடைக்கும். எல்லா மீனையும் இப்படி பொரித்து எடுத்துடலாம். சூப்பர் டேஸ்டியில் கல்பாஸ் மீன் ரெடி ஆயிடுச்சு. Sagas Lifestyleஇல் மீன் குழம்பு வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். கல்பாஸ் மீன் குழம்பும் சரி வறுவலும் சரி அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குது. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் ஈஸியான டேஸ்டியான மீன் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஈஸியான டேஸ்டியான சமையலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.